ஹாய் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாதுளை மரமும் சந்தன மரமும் நட போகிறோம். சந்தன மரம் நான் நடலான்னு சொல்லிட்டு ஈசாலேருந்து ஒரு அண்ணா வந்து கொடுத்துட்டு வந்தாங்க, கொடுத்தாங்க இந்த மரம். இப்போ வந்து மாதுளை மரம் நட்டு முடிச்சிட்டோம். அடுத்து இந்த மரம் நட போகிறோம். லீகலாகவே எல்லாருமே நடலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களும் நல்லா நட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து அந்த மரம் நாங்கள் குழி வெட்டி வச்சுருக்கேன். அந்த மரத்தில் போய் இப்போ நட போகிறேன். ஓகே, இன்றைக்கி சிவராத்திரினால இன்றைக்கே நடலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கே நட்டுட்டோம். ஓகே, பாய். அம்மா, சந்தன மரம் இதான். இது சந்தன மரம். சந்தன கடத்தன் வீரப்பன். எங்களை யாரும் வந்து கடத்திடாதீங்க. ஏன்னா ஈசால வந்து அவங்களே கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நான் வந்து அவங்களே போட்டு விட்டுருவேன் பார்த்துக்க. யார் அந்த ஐயப்பன், ஐயப்பன் நீ தானையா வந்து கொடுத்த அப்படின்னு சொல்லி அண்ணா உங்களையே போட்டு விட்ருவேன். என்னை ஏதாவது வந்து பிடிச்சிங்கன்னா நீ தான் கொண்டு வந்து கொடுத்த அப்படின்ட்டு. சரியா? டைட்டாக வேற இருக்குது. இதுதான் சந்தன மரம். யார் யார் பார்க்கலையோ பார்த்துக்கோங்க. நாங்கள் மாதுளை மரமும் இந்த சந்தன மரமும் ரெண்டு மரம் மட்டும் தான் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு எத்தனை மரம் வேணாலும் வாங்கிக்கலாம். நாங்கள் ஒன்று மட்டும் ஒரு மரம் 3 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த 2 மரம் மட்டும் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு எத்தனை மரம் வேணாலும் வாங்கிக்கலாம். நாங்கள் கீழே நம்பர் தரோம். எங்களுக்கு நிறைய மரம் வாங்கிக்கன்னு தான் சொன்னாங்க. எங்களுக்கு ஏன்னா இப்போதைக்கு வெயில் டைம், ஸோ எப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் நாங்கள் 2 மரம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். மழை காலத்தில் நாங்கள் நிறைய வாங்கி நடலான்ட்டு இருக்கோம். ஓரத்தில் சைடில் அந்த மாதிரி வாங்கி நடலான்ட்டு இருக்கோம். ஓகே, ஐயப்பன் அண்ணா சாரி போயா வாயான்னு சொல்லிட்டு. ஓகே, சாரிண்ணா, சும்மா ஒரு காமெடிக்காக சொன்னேன். ஓகே, பாய்ண்ணா, நன்றிண்ணா.